நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்களே, ஆத்திச்சூடியும் ஆசானும் என்ற ஒரு பகுதியில் நாம் இன்னைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய ஆத்திச்சூடி பதினோராவது ஆத்திச்சூடியான ஓதுவது ஒழியேல். ஓதுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தல், கற்றல், திரும்ப திரும்ப மனப்பாடம் செய்தல், பிறருக்கு எடுத்துரைத்தல் அப்படின்னு பொருள்படும். ஒளியேல் அப்படின்னா விட்டுவிடக்கூடாது, நிறுத்திவிடக்கூடாது அப்படிங்கிற பொருள்படும். அதாவது ஓதுவது ஒளியேல் அப்படின்னா ஒருபோதும் நாம் படிக்கும் பழக்கத்தை கைவிட்டு விடக்கூடாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம கல்விக்கு எல்லை போடாமல் தொடர்ந்து படித்து அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த கல்விதான் அனைத்திற்கும் அடிப்படையாக உள்ளது. அப்போ இந்த கற்றுக்கொள்வதை நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, ஒருபோதும் நிறுத்திவிடக்கூடாது. இந்த வேத வேத நூல்கள், சாஸ்திரம், நீதி நூல்கள் இவர்களெல்லாம் காட்டக்கூடிய கடமையை நம்ம சரியாக செய்யணும். சொன்ன சொல்லை சரியாக காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒருபோதும் அறிவினை வளர்க்கும் நூல்களை படிப்பதில் இருந்து விலகி விடாதே என்பதான் இதோட பொருளாக இருக்குதுங்க. ஓதுவது ஒளியேல் என்பது கற்றலையும் கற்பித்தலையும் குறிக்கும். அதாவது நாம் நூல்களை படித்து படித்து நம்ம அறிவையும் நம்ம வளர்த்திக்கலாம். நம் அந்த அறிவை பயன்படுத்தி மற்றவர்களுக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாங்க, சொல்லித்தர வேணும், உபதேசம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கல்வியும் கற்பித்தலும் தொடர்ந்து நடைபெற வேண்டும். அந்த செயல்கள் வந்து தொடர்ந்து நடந் நடந்துக்கிட்டே இருக்கணும். கற்க கற்கத்தான் அறிவு வளரும் அப்படிங்கிறாங்க. இந்த கல்வியை கற்காமல் இடையில் நிறுத்தினால் என்னாகும் என்னாகும் தெரியுங்களா? அறிவு வளர்ச்சி குறைவது மட்டுமல்லாமல் முன்பு கற்ற கல்வியும் மறந்துவிடும் என்று ஔவையார் ஓதுவது ஒளியேல் என்று பாடியுள்ளார். நம்ம இடையில படிக்காம விட்டுறோம். அப்போ அப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நல்ல முறையில் நம்ம நல்லா நூல்களெல்லாம் படித்து அறிவில் ஒரு சிறந்தவங்களாக இருப்போம். அப்போ நம்ம இடையில விட்டுட்டோம்னா அது ஏற்கனவே இருந்தது நம்மளுக்கு நினைவில் இல்லாமல் போயிடும், மறந்து போயிடும். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால தான் ஓதுவது ஒளியேல் அப்படின்னா எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இடையில் நாம் கற்பதை நிறுத்திவிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவுக்கு அடிப்படையானது கல்வி. கல்விக்கு கரை கிடையாது. ஆனால் அதை கற்கின்ற மனிதனின் வாழ்நாள் குறைவு.
அப்ப இந்த குறைந்த வாழ்நாளை கொண்ட மனிதன் இடைவிடாது கற்க வேண்டும். அவ் அவ்வாறு கற்றால்தான் அறிவை பெற முடியும் என்பதால் இதனுடைய அழகான ஒரு உட்பொருளாக இருக்குதுங்க. இப்போ கல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லையே கிடையாது. இப்போ அதை கற்றுக்கொள்வதற்கு எந்த வயது விஷய வித்தியாசம் தேவையில்லை. வயதானவர்கள் கூட என்ன பண்ணிக்கலாங்க, அந்த வயதில் கூட திரும்ப திரும்ப ஒரு நூலை படிப்பதன் மூலம் தன்னுடைய அறிவை என்ன பண்ண முடியுங்க, வளர்த்தி கொள்ள முடியும். அப்போ இதற்கு இந்த வயசு தான் படிக்கணும், அந்த வயசு தான் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வயது வித்தியாசம்லாம் கிடையாது. நம்ம எந்த வயதில் வேணாலும் எப்போ வேண்டாலும் இந்த ஒரு நூலை படித்து நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த ஓதுவது அப்படிங்கிறது என்றைக்குமே நம்மளுக்கு இடைவிடாமல் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு ஔவையார் அழகாக சொல்கிறாங்க. அப்போ அந்த ஓதுதல் உயர்ந்தால்தான் உலகம் உயர்ந்திடும். அப்போ அந்த வாழ்வில் வெற்றி அடைந்த இந்த சமூகத்தில் பார்த்தீங்கன்னா ரோல் மாடலாக ஒரு முன்மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருப்பு இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிறைய நூல்களை படித்து ஒரு நல்ல வாசிப்பாளராக இருந்திருப்பாங்க. அப்போ அவங்க தான் இந்த சமுதாயத்தில் கொண்டாடப்படுகிறார்கள். அதனால தான் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னு ஔவையார் இன்னொரு இதுலையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வாழ்வை முன்னேற்ற பாதையில் நடத்தும் அன்பை மனதில் விதைக்கும். அப்போ இந்த கல்வி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையை தொடர்ந்து முன்னேற்றம் அடைய செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருக்குங்களாம். அந்த அன்பு நம்மக்கிட்ட ஊறிக்கிட்டே இருக்குமாமா. அப்போ நேர்மையான நூல்களை தேர்ந்தெடுத்து வாசிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. நல்ல நல்ல நூல்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எதை வேணாலும் படிக்கக்கூடாது. நல்ல இலக்கிய நூல்களையும் நல்ல அறநூல்களையும் படித்து நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த தீவிரமான சிந்தனையே வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம ஏதோ ஒரு நூல்களை படித்து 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 அதை பற்றிய சிந்தனையில் இருக்கும் பொழுது நம்ம வாழ்வில் நிச்சயம் மாற்றம் உருவாகும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த புத்தகம் மூலம் கற்றுக்கொள்ளாதவர்கள் தவறுகள் செய்து அதனால் ஏற்படும் கஷ்டத்திலிருந்தே கற்றுக்கொள்வார்கள். அதாவது படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய தவறுகள் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த அறியாமை, அந்த அறியாமையினால தவறுகள் செஞ்சு என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு துன்பம் வரும். அப்போ அந்த அனுபவத்திலிருந்து தான் தன்னுடைய தவறுகளை என்ன பண்ணிக்குவாங்க, சரி செய்துக்குவாங்க. இப்போ அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மனிதரது வா வரலாற்றை வாசித்து உணர்ந்தால் அவர் தம் வாழ்வில் பட்ட கடினங்களை தாம் அனுபவிக்காது வெற்றிகரமான வாழ்க்கைக்கு எதை செய்ய வேண்டும் என்கின்ற அறிவை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு அறிவில் திறமையான ஒருத்தரோட வரலாற்றை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ கஷ்டப்படாமல் நமக்கு எதுவுமே என்ன ஆகாதுங்க, வெற்றி வராது. அப்போ அப்படிப்பட்டவங்களை நம்ம ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நாமளும் நிறைய புத்தகங்களை படித்து நம்மளுடைய வாழ்க்கையை நம் முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லலாம். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லைங்கிறாங்க. அப்போ கல்வி போல் மன உறுதியை தருவது வேறொன்றும் இல்லை. நீங்கள் அதாவது நம்மகிட்ட இருக்கிற பொருளை கூட ஒருத்தர் திருடன் வந்து நம்மகிட்ட இருக்கிற பொருளையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் நம்மகிட்ட இருக்கிற அறிவை யாராவது எடுத்துகிட்டு போக முடியுங்களா? நிச்சயம் எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ யாராலும் திருடி கொண்டு போக முடியாத ஒரு மிகப்பெரிய சொத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கல்விதான். அப்படிப்பட்ட கல்வி என்ன பண்ணுதுங்க, நமக்கு மன உறுதியை தரும். இப்போ க அதாவது நான் சொல்லுவாங்கல்ல, க நல்லா பாடம் படித்தவன், நல்லா அறிவில் சிறந்தவன் இந்த உலகத்தில் எங்கு போனாலும் நன்றாக வாழுவான் அப்படிம்பாங்க. சான்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிம்பாங்க. அப்போ அவங்க எங்கே போனாலும் தன்னுடைய அறிவின் திறமையால் அந்த சமுதாயத்தில் போற்றி மதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பிறப்பில் கற்ற கல்வி ஒருவனுக்கு ஏழு பிறப்பும் தொடர்ந்து உதவும். அப்போ அந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஒரு குறள் அதுதான் சொல்கிறாங்க. இப்போ ஒருவன் இந்த பிறவியில் கல்வி கற்றானா அது வந்து அவனுக்கு மட்டும் இல்லைங்க, அவனோட அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய ஏழு பிறவிக்கும் அது தொடர்ந்து பயனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அறம் போதிக்கும் கல்வியால் அறிவு வளர்த்தால் நிச்சயம், அதாவது ஓதுவது ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாதது அப்படிங்கிறாங்க. அந்த அறம் அறநூல்களும் இலக்கிய நூல்களையும் நம்ம அடிக்கடி படிப்பதன் மூலம் நம்ம என்ன ஆகுதுங்க, அறிவு நல்ல இதாகும். அதனால ஓதுவது ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாதது அப்படிங்கிறாங்க. வாழ்வின் இறுதி வரை நம் கல்விக்கு எல்லை போடாமல் தொடர்ந்து படித்து அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்ப நாம சாகும் வரை, நம் வாழ்நாளின் இறுதி நாள் வரை நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, ஏதோ ஒரு நூல்களை வாசித்து கொண்டே இருக்கணும். அதற்கெல்லாம் இடையில நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை போட்டு அதில் நிறுத்தக்கூடாதுங்கிறாங்க. அது இளமையில் கல் அப்படின்னு ஒரு இதில் சொல்கிறாங்க. இப்போ அந்த கல்வி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறையாக கற்றுக்க விரும்பணும் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா இளமையில் தான். நம்ம பள்ளி பருவம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளி பருவத்தில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கல்வியை கற்க தொடங்குகின்றோம். அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த ஆற்றல் அதிகமாக இருக்கும், எதையும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வமும் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த ஆர்வமும் அறிவும் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் அவனால் ஈஸியாக அதை வந்து என்ன பண்ணிக்க முடியும், கேதர் பண்ண முடியும். அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பசுமரத்து ஆணி போல இந்த இளமையில் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய கல்விதான் பசுமரத்து ஆணி போல நம் நெஞ்சில் பதியும் அப்படிங்கிறாங்க. அதனால தான் இளமையில் கல் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. அப்போ கற்றல் வந்து இரு வகையில் நிகழுங்கிறாங்க. ஒன்று, நூல்களிலிருந்து பல்வேறு கருத்துக்களை நாமே படித்து அறிந்து கொள்ளுதல். இன்னொன்று, நல்ல கல்வி அறிவு உடையவர்களிடம் அறிவுரைகளை கேட்டல். இப்போ கற்றல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல நூல்களை படித்து நம்ம அது மூலியமா அறிவை வளர்த்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அறிவில் சிறந்த சான்றோர்கள், பெரிய ஞானிகள், மகான்கள், இவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை கேட்டும் நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்ளலாம். அப்போ கற்றல் அப்படிங்கிறது ரெண்டு வகையில் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ கற்றலை விட கேட்டலே நன்று. இதையே தான் ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி முயல் அப்படின்னு பாடியுள்ளார் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான திருக்குறள்ல இந்த கல்வி பற்றி ஒரு நாற்பதாவது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து திருக்குறளும் கல்வி பற்றி தான் இருக்குது. அதுல முதல் குறளே பார்த்தீங்கன்னா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நம்ம எந்த ஒரு நூலை எடுத்துட்டாலும் அதை நல்லா கத்துக்கணும். எப்படி கத்துக்கணுங்க? குற்றமற்று கற்க வேணும் அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம கத்துக்கிறது மட்டும் இல்லாம அதன்படி நடக்க வேண்டும். நம்ம படிக்கிறோம், படிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு அதை விட்டுட்டு போகக்கூடாது. நம்ம எப்படியெல்லாம் படிச்சு அந்த நூல்கள் என்ன சொல்லுதோ, அந்த அறம் என்ன சொல்லுதோ, அந்த அற வாழ்க்கையை நாம வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு குறள் பார்த்தீங்கன்னா, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அப்ப இந்த ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா அழியாத செல்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த கல்வி தாங்க. மற்ற இருக்கு அவங்ககிட்ட இருக்கிற எல்லா செல்வமும் அழிஞ்சு போயிடும். அந்த செல்வத்தை மற்றவங்களும் வந்து எடுத்துட்டு போக முடியும். ஆனால் அந்த அவங்ககிட்ட இருக்கிற அந்த கல்வி செல்வத்தை மற்றவர்கள் வந்து எடுத்துட்டே போக முடியாது. அப்போ அவங்க கூடவே தான் இருக்கும். அப்படிப்பட்ட அழியாத செல்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கல்விதான் அப்படின்னு வள்ளுவரும் அழகா சொல்றாருங்க. அப்ப இந்த சில அறிஞர்கள் எப்படி இருந்தாங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ இந்த தூக்கு மேடைக்கு செல்லும் வரை படி படித்து கொண்டிருந்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா உமர் முக்தா. அவருக்கு நாளைக்கு தூக்குன்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, நாளைக்கு தான் எனக்கு தூக்கு, நானே இன்னைக்கு படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருங்க, புத்தகம் வாசிச்சுக்கிட்டே இருந்தாருங்களாமா. அவர் படித்த புத்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லெனின் அப்படின்னுங்கிறவர் எழுதின புத்தகத்தில் பகத்சிங் அப்படித்தான் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் தூக்கு மேடைக்கு போகிற வரைக்கும் படித்து கொண்டே இருந்த இன்னொரு மனிதர் பார்த்தீங்கன்னா பகத்சிங். அப்போ அந்த நஞ்சு கொடுக்கும் வரை அவருக்கு வந்து விஷம் கொடுத்து கொல்ல முயன்றாங்க இல்லைங்க சாக்ரட்டிஸ்க்கு. சாக்ரடீஸ் அப்படிதான் நஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கொடுத்துட்டாங்க. அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்துக்கிட்டே வருது. அப்படியே கால்கள்லாம் செயலிழக்குது, அப்படியே அந்த கால் பகுதி முழுவதும் செயலிழந்துட்டு வருது. அப்ப கூட தன்னுடைய படித்து படிக்கிற பழக்கத்தை அவர் விடவே இல்லைங்க. கடைசி வரைக்கும் அவர் புக்கை வச்சு படிச்சுட்டு தான் இருந்தாருங்களாமா. அப்ப அறிஞர் அண்ணன் என்ன சொல்றான்னு பாத்தீங்களா, தாம் படித்த புத்தகத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு புக்கு படிச்சிட்டு இருக்கிறாரு, அதை முடிக்கிறதுக்குன்னு ஒரு நாள் ஆகும்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அந்த ஆப்ரேஷன் கூட ஒரு நாள் தள்ளி வைக்க சொன்னாருங்களாமா. அப்படிப்பட்ட சில ஆன்றோர்களும் சான்றோர்களும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, கடு கடைசி மூச்சு இருக்கும் வரை புத்தகத்தை வாசித்து கொண்டே இருந்தார்கள். அப்ப இவர்கள் எல்லாம் படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்கள் தான். அப்ப அந்த படிக்கிறதுனால அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு, நாமளே சாக போறோம்ல, நாம ஏன் படிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கவே இல்லைங்க. அப்ப ஏதோ ஒண்ணு இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சதுனாலதான் அவங்க தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் ஏதோ ஒரு புத்தகத்தை அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப கல்வி பார்த்தீங்கன்னா கண் போன்றது, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு இதை வச்சுதான் சொல்றாங்க.
சரி, நம்மளுடைய ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி கல்வியை பற்றி என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மனவள கல்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை கல்விதான். ஒருவன் எல்லா கல்வியும் கற்றுக்கலாங்க, ஆனால் வாழ்க்கை கல்வியை கற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை என்ன ஆகுதுங்க, வீணா போயிடும். நம்ம நிறைய கற்றுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், ஆனால் வாழ்க்கைங்கிற கல்வியை நம்ம கற்றுக்காம போயிடுறோம். அப்படிப்பட்ட கல்வி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முழுமையான கல்வியாக இருக்கணுங்கிறாரு நம்மளுடைய மகரிஷி. முழுமையான கல்வியாக இருக்கணும். அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நுண்ணறிவு பயிற்சியோடு மன தூய்மையும் ஆன்மீக நெறிகளையும் கற்ப கற்பிப்பதாக இருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நம்ம மனிதனுடைய உள்ளே உறையும் தெய்வீகத்தை வெளிக்கொண்டு வரக்கூடிய அளவிற்கு கல்வி இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ மனிதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய தெய்வீகத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும், அப்படிப்பட்ட கல்வி வேண்டும்னு சொல்கிறாரு. அப்போ ஒரு நல்ல கல்வி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒழுக்கத்தை உருவாக்கும். இந்த மன வலிமையை என்ன பண்ணுதுன்னா வளர்க்கும், விரிந்த அறிவை தரும், தன்னுடைய சுய வலிமையை நிற்க செய்யும். அப்போ தன்னுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய அந்த மன உறுதியை தரக்கூடியதான் கல்வி அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட கல்வி தான் ஒரு மனிதனுக்கு முழுமையாக வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த மனதை ஒருமுகப்படுத்த அளவுக்கு நம்மளுடைய அகத்தையும் புறத்தையும் தூய்மை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு கல்வி இருக்க வேணும் அப்படிங்கிறாங்க. இந்த கல்வி பார்த்தீங்கன்னா அருட்கல்வி இல்லை என்றால் நாம் கற்ற கல்வி அனைத்துமே சுயநலமாகிவிடும். நம்ம அருட்கல்வி அப்படிங்கிறத கற்றுக்காம போயிட்டோம்னா மீதி இருக்கக்கூடிய எல்லா கல்வியுமே என்ன ஆகுதுங்க, அது ரொம்ப சுயநலம், செல்ஃபீஸாக மாறிடும்னு சொல்கிறாங்க. அப்போ மனிதன் மதிப்பை மாண்பை உணர்த்தி மன விரிவை தருகின்ற கல்வியே முறையான கல்விங்கிறாங்க. இதே பார்த்தீங்கன்னா நம்ம வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்றாருன்னா, கல்வி எனில் எழுத்து, தொழில், ஒழுக்கம், ஞானம் கற்பதும் பின் வலுவாது நிற்பதுமாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம எதை ஒன்று கற்றுக்கிட்டாலும் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் அதன்படி கரெக்டாக நடக்கணும், வலுவாது அதன் அதை அவங்க அந்த நூல்கள் என்ன சொல்லுதோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோமோ அதன்படி நம் வாழ்க்கையை நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை முழுமையானதாக அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி சொல்றாருங்க. நம்ம குரு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா நான்கு வகையான கல்வி கொடுக்குறார். ஒன்று எழுத்துக்கல்வி, ரெண்டாவது தொழிற்கல்வி, மூணாவது ஒழுக்க பழக்க வழக்க கல்வி, நாலாவது இயற்கை தத்துவ கல்வி. இப்போ நம்ம எழுத்து கல்வியும் தொழில் கல்வியும் எல்லாருமே இயல்பாகவே கற்றுக்குறோம். ஏன்னா ஆரம்பத்தில் நம்மளுக்கு எல்லாருமே எழுத்து எழுத்தறிவும் தொழிலறிவும் கிடைச்சிக்குது. ஆனால் இந்த ஒழுக்க பழக்க அறிவும் அடுத்தது பார்த்தீங்கன்னா இயற்கை தத்துவ இயற்கையை பற்றிய அறிவும் நமக்கு இருக்குதா அப்படின்னா அது இல்லை.
அப்போ ஒரு மனிதனுக்கு அந்த ஒழுக்கத்தை தரக்கூடிய நூல்களையும் இயற்கை தத்துவத்தை தெரிஞ்சக்கூடிய அறிவும் வேணும். அதற்குண்டான என்ன பண்ணிக்கணுங்க, நூல்களையும் நம்ம சரியாக படிக்கணும். அப்போ ஒரு மனிதனுடைய கல்வி முழுமை பேறு அடைய வேண்டும் என்றால் அந்த ஒழுக்க பழக்க வழக்க கல்வியும் அந்த இயற்கையை பற்றி இந்த பிரபஞ்சத்தை பற்றிய அறிவும் பற்றிய கல்வி நமக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டும் இருந்தால் தான் நம்மளுக்கு வாழ்க்கை முழுமையானதாக இருக்கும். அப்படிப்பட்ட கல்வியை நம்ம என்ன பண்ணிக்கலாங்க, மற்ற நூல்களை படித்து நாமும் பயனடைந்து நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணி நாமளும் பயனடைந்து மற்றவர்களுக்கும் நம்ம அந்த உபதேசம் எடுத்துரைக்கணும். இப்போ எப்படி நம்ம மகான் மகான்கள் சான்றோர்களை எடுத்துரைக்கிற அந்த இதை வந்து நம்ம கேட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாங்க, நம்மளுடைய அறிவை தெளிவாக்கும். அப்படிப்பட்ட அந்த கல்வி நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, திரும்ப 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 படிச்சுக்கிட்டே இருக்கணும். அது ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது அப்படிங்கிறத அந்த ஓதுவது ஒழியேல் அப்படிங்கிற ஆத்திச்சூடிக்கு அழகான ஒரு விளக்கமாக இருக்குது. ஓகே, அந்த வகையில் நாமளும் கல்வியை நல்ல அறநூல்களையும் இலக்கிய நூல்களையும் நம்மளுடைய மகான்கள் கொடுத்த நூல்களையும் நம்ம படித்து நாமும் வாழ்வில் முன்னேறுவோம், மற்றவர்களையும் மேம்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.